அன்புள்ளங்களுக்கு வணக்கம். வரலட்சுமி விரதம் எந்த நாள், வழிபடும் நேரம், வழிபடும் முறை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வரலட்சுமி விரதம் பதினாறு ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி முப்பத்தொன்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்று தான் நம்ம வரலட்சுமி விரதத்தை கொண்டாட போகிறோம். பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் காலை ஒம்போதே கால் மணியிலிருந்து பத்தே கால் மணி வரை பூஜை செய்ய நல்ல நேரங்க. அதே போல் மாலையில் ஆறு முப்பதிலிருந்து எட்டு இருபது வரை பூஜை செய்யலாம். வரலட்சுமி பூஜை செய்வதற்கு முன்பாக விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும். ஒன்பது முடிச்சு இருக்கும் நோன்பு கயிறு மிகவும் அவசியங்க. வெள்ளிக்கிழமை காலையிலேயே நல்ல நேரத்தில் தான் இந்த முடிச்சு போட வேண்டும். இந்த முடிச்சு எதுக்காகன்னா அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியையும் சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் என்பதை குறிக்கும் வகையில் ஒன்பது முடிச்சு கொண்ட நோன்பு கயிறு கட்டிக்கொள்வது மிகவும் அவசியமான ஒன்றுங்க. எந்த வீட்டில் பெண்கள் வரலட்சுமி நோன்பிருந்து பூஜை செய்கிறாங்களோ அந்த வீட்டில் அன்னை மகாலட்சுமி வருவதாகவும் அருளாசி வழங்குவார் என்பதும் ஐதீகமாக சொல்கிறாங்க. வரலட்சுமி விரதம் இருக்க வீட்டில் நீண்ட ஆயுள், புகழ், செல்வம் அனைத்தும் வந்து சேருங்க. திருமணமான பெண்கள் பூஜை முடியும் வரை சாப்பிடாமல் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். விரதம் இருப்பவர்கள் ஒரு சில உணவுகளை மட்டும் சாப்பிடலாம். ஒரு வாழைப்பழம், ஒரு கப் பால், பால் பிடிக்காதவங்க பழச்சாறு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். வரலட்சுமி பூஜைக்கு அவசியம் சுமங்கலி பெண்களை அழைக்க வேண்டும். வரலட்சுமி விரதத்தை காலை தொடங்கினாலும் மாலையில் பூஜை செய்யலாம். மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி பூஜையை தொடங்குவது நல்லது. சுமங்கலிகளை அழைத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று தாம்பூலம் கொடுக்கலாங்க. தாம்பூலத்தில் என்னென்ன இருக்கணும்னா வெத்தலை, பாக்கு, பழம், மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, புஷ்பம், ஒரு ப்ளவுஸ் துணி வைத்து தரணுங்க. அதோடு சேர்த்து அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைத்த பிரசாதத்தை தாம்பூலத்திலேயே வச்சு நம்ம சுமங்கலி பெண்களுக்கு தரலாங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் ஒரு பால் பாயாசமோ அல்லது ஒரு கப் பாலோ அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைச்சி ஒரு சின்ன பூஜை செஞ்சுட்டு அம்மனை எடுத்து வச்சிடலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் நான் அனுப்புகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க. நன்றி, வணக்கம்.